கைஸ், இப்போ பார்த்தீங்கன்னா ஒரு தரமான அப்டேட் கிடச்சிருக்கு. ரீசெண்டாக நம்ம ஏகேவோட வீடியோஸ் எல்லாம் பார்த்தீங்கன்னா சோஷியல் மீடியா பார்த்துட்டு வரோம். ஃபேன்ஸ் கூட பயங்கரமான ஒரு செலிப்ரேட்டில் இருக்கார். அதே மாதிரி கோயிலுக்கு போய் பயங்கரமாக வந்து இது பார்க்கும்போது ரொம்ப ரொம்ப ஹாப்பியாக இருக்குது. அது மட்டும் இல்லாமல் ஃபேன்ஸ் கூட அவர் எடுத்த செல்ஃபியும் பார்த்தீங்கன்னா தரமாக வந்து சோஷியல் மீடியாவில் ஷேர் ஆகிட்டு இருக்கு. இப்போ அடுத்து AK64 update வருவோம். AK64 update என்ன தான் ஆச்சு, எப்போ அதோட அப்டேட் கொடுக்க போகிறீங்க, படத்துக்கு ப்ரொடக்ஷன் ஹவுஸ் கிடச்சாங்களா இல்லையா அப்படின்ற மாதிரி நிறைய கேள்வி வெளியே பார்த்தீங்கன்னா இந்த வீடியோவில் நான் ஒரு பதில் தரேன். VLS Ishari Ganesh அவர் தான் பார்த்தீங்கன்னா இந்த படத்தை ப்ரொடக்ஷன் பண்ணுறேன் அப்படின்னு மாதிரி சொன்னார். அதை தொடர்ந்து இந்த படத்தோட ப்ரொடக்ஷன் ஹவுஸான ரோமியோ பிக்சர்ஸ் ராகுல் அவர் பார்த்தீங்கன்னா ஏகே வச்சு படம் பண்ணணும் அப்படின்ற மாதிரி ரொம்ப நாள் ஆசைப்பட்டு இருந்தார். அவரோட ட்ரீம் நிறைவேற மாதிரி ஏகேவும் பார்த்தீங்கன்னா அந்த கால் ஷீட்டுக்கு ஓகே சொன்னார். ஸோ உங்களுக்கு நான் படம் பண்ணி தரேன், கிட்டத்தட்ட எனக்கு 85 கோடி சம்பளம் வேணும் அப்படின்ற மாதிரி கேட்டிருக்காரு. 185 கோடி சம்பளம் வேணும் அப்படின்ற மாதிரி கேட்டிருக்காரு. பட் நம்ம ராகுலும் பார்த்தீங்கன்னா ஓகே சொல்லி ஏகே கூட படம் பண்ணாலே போதும் அப்படின்ற மாதிரி ஓகேவும் சொல்லிட்டாரு. நம்ம ராகுல்னால இந்த படத்தை ப்ரொடக்ஷன் பண்ண முடியல. ஏன்னா ராகுல் இந்த படத்தை விட்டு வெளியே போயிட்டாரு. அதுக்கப்புறமா யார் தான் இந்த படத்துக்கு ப்ரொடக்ஷன் ஹவுஸ், கதை எல்லாமே ரெடியாக இருக்குது, படத்தோட கேஸ்ட் குரூ எல்லாமே நம்ம ஆதிக்கு அவர்கள் ரெடி பண்ணி வச்சிருக்காரு. என்ன தான் நடக்குது அப்படின்னு பார்த்தா இப்போ வந்து இந்த படத்துக்கு இன்வெஸ்டர்ஸ் தான் வந்திருக்காங்க, படத்துக்கு ப்ரொடக்ஷன் ஹவுஸே கிடைக்கல அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. ஏகேவோட கார் ரேசிங்ஸ் ஸ்பான்சர்ஷிப்பான ரிலையன்ஸ் இவங்க ரெண்டு பேர் தான் இப்போ இந்த படத்தை எடுக்கிறாங்க அப்புறமா சொல்லப்படுது. ஸோ பட் இவங்க ரெண்டு பேர் சைடுமே எந்த ஒரு விஷயமும் AK64 பற்றி வரல. ஆனால் சீக்கிரமே ஒரு தகவல் வரப்போகுது, AK64 வந்து ஸ்டார்ட் பண்ண போகிறாங்களா இல்லை இன்னும் கொஞ்சம் டிலே ஆகுமா அப்படின்னு சொல்லிட்டு. பட் இப்போ பார்த்தீங்கன்னா இப்போ வரைக்குமே நம்ம ஆதி கொடுத்த அப்டேட் தான், கிட்டத்தட்ட பிப்ரவரியில் ஷூட்டிங் ஸ்டார்ட் ஆயிரும் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காரு. வெயிட் பண்ணி பார்ப்போம் என்ன தான் நடக்குது அப்படின்னு சொல்லிட்டு.